இன்றைக்கி என் தங்கச்சியோட கல்யாண vlog தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி காலையில் சீக்கிரமாக கிளம்பி போயிட்டோம். போயிட்டு காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மண்டபத்தில் போய் உட்காந்து இட்லி பொங்கல் வடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோடனே மாப்பிள்ளை வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வரவும் மாப்பிள்ளையை வந்து வரவேற்கிறதுக்காக மச்சினங்கள் எல்லோரும் நின்றுட்டே இருந்தாங்க. இந்த கல்யாணம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டத்தில் நடந்தது. Kanyakumari மார்த்தாண்டம் அப்படிங்கிற இடத்துல. அப்புறம் கேரளா சண்டமேளம் வந்து மாப்பிள்ளை வரவேற்கிறதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க சண்டமேளம். அதாவது கேரளா சண்டமேளம் அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எல்லோரும் நல்லா விரும்பி பார்த்துட்டே இருந்தாங்க. அது முடிஞ்சதும் அப்படியே எல்லாருமே கோயிலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்குள்ளே வந்ததுமே பொண்ணை மாப்பிள்ளையை அழைக்கிறதுக்காக அவங்களோட தங்கச்சி அத்தை அப்படியே எல்லாருமே வந்துட்டு அவங்கள வரவேற்று முன்னாடி கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்காக எல்லாருக்கும் ஒரு ரோஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ தாலி கட்ட போகிறாங்க. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்து தாலியையும் செயின் எல்லாத்தையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா தாலி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தாலி கட்டி முடிச்சுட்டு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், கோயில் கிறிஸ்டியன்ஸ்னால் பூஜை நடக்கும்ல, அந்த இடத்துல வந்துட்டு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணுமோ எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பி மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்துக்கு போகிற வழியில் தான் இந்த வீடியோ எடுத்தோம். அப்போ நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மழையோடையே பொண்ணு மாப்பிள்ளையும் நடந்து போனாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன முக்கியமானது சாப்பாடு. மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. என்னென்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு வகை கூட்டு வச்சு சாப்பாடு வச்சுருந்தாங்க. இது வந்து அந்த சிப்ஸும் அந்த வாழைக்காவும் வைக்கிறது எப்போவுமே ஒரு சாஸ்திரத்துக்காக வைப்பாங்க. அடுத்து இஞ்சி கூட்டு, அடுத்து வந்து ஊறுகாய், அடுத்து தயிரில் ஏதோ ஒரு பச்சடி மாதிரி, அடுத்து வந்து வெள்ளை பச்சடி, தே இது வந்து வெள்ளரிக்காயில் பச்சடி பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து ஒரு பொரியல், அடுத்தது வந்து அவியல், அடுத்து ஒரு தீயல் வச்சுருந்தாங்க. அந்த தீயல் வந்து எங்கள் பாப்பா வேண்டான்னு சொல்லவும் அந்த வீடியோவில் வந்து கவர் ஆகலை. அடுத்து அவியல் வந்து அங்கே உள்ள ஸ்பெஷல். அடுத்து என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சிக்கன் வந்து கிரேவியாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. எப்படின்னா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து சிக்கன் கிரேவியாக பண்ணியிருந்தனால ரொம்ப சூப்பராக இருந்து. அடுத்து வந்து சாப்பாடு, அங்கே பெரிய அரிசி சாப்பாடு தான். அதுக்கு ஒரு அப்பளம், அதில் வந்து பருப்பு குழம்பு, அடுத்ததாக வந்து சாம்பார், சாம்பாருக்கு அடுத்து வந்து மோர், புளிக்குழம்பு எல்லாமே இருந்தது. ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. ரசம் எல்லாமே. அடுத்து வந்து பாயசம், இந்த அடை பாயசம் அப்படின்னு சொல்லுவோம், மூணு பாயசம். அடுத்து வந்து பருப்பு பாயசம், அடுத்து வந்து சேமியா பாயசம், அதுக்கு மேலேயே கொஞ்சம் போலி. இவ்வளோ தான் இன்றைக்கி ஸ்பெஷல். எங்கள் தங்கச்சி கல்யாணமும் ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. Thank you.